ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாரத்தில் ஆறு ஏழு நாள், அதில் ஆறு நாள் ஆமை மாதிரி நான் வந்துன்னு போவோம். இந்த லாஸ்ட்டாக ஒரு நாள் ஞாத்திக்கிழமைன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அது அப்படியே ஃப்ளைட்டு மாதிரி சறுக்குன்னு போகுது. அது எதனாலும் தெரியல. உங்களுக்கு ஏதாவது வந்து அது மாதிரி சொல்லுங்கள். காலைல டிஃபன் தான் சாப்பிட்டேன், உடனே மதியம் சாப்பாடு சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. அதை சாப்பிட்டு ஏந்து போய் ஒரு ரெஸ்ட் எடுத்தால் உடனே வீட்டு சில்ட்ரன்ஸ் என்ன சொல்கிறாங்க, பேக்கு கிழிஞ்சு போச்சு, உடனே அதை தைக்கணும் அப்படின்றாங்க. இங்கே பாருங்கள், வாங்கி கொடுத்து கரெக்டாக பத்து நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே ஜிப்பி போயிடுச்சு, பேக்கு கிழிஞ்சு போயிடுச்சு. இது தச்சுனவா இல்லைன்னா திங்கக்கிழமை நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்றாங்க. படித்தா அவங்க நல்லா நல்லா இருக்க போகிறாங்க, இல்லைன்னா என்ன மாதிரி பெயிண்ட் வேலை செய்ய போகிறாங்க. நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் எனக்கு தான் தெரியும். படித்தா நீங்கள் தான் நல்லா இருக்கணும். இந்த பேக் வந்து தச்சு சொல்கிறேன், பசங்க கீச்சிட்டாங்க ஸ்கூலுக்கு போயிட்டு. இதை பாருங்க, நீட்டாக இது நீட்டு, இந்த நீட்டு அது.
பேக்லாம் இந்த மிஷின் தைக்க முடியாதுப்பா. நரம்பு போட்டு தான் தைக்கணும். இதெல்லாம் நாங்கள் அதெல்லாம் தைக்க முடியாது. நூல் போட்டு தான் தைக்க தையல் பிடிக்கும்.
இல்லை, எங்கள் பக்கத்து வீட்டில் சொன்னாங்க, இங்கே தைக்கிறாங்கன்னு சொன்னாங்களே.
அது தைக்கலாம் தான்.
ஆ,
இப்போ தச்சுன்னா ஒரு பேக் கூட ஒரு புக்கு கூட வச்சு போக முடியாது. அப்படியே தையல் போட்டு பிரிஞ்சிடும். இதுக்குன்னு வேற மிஷின் தான் இருக்குது.
இது வேறு மிஷினு நூல் போட்டு தைக்கணுமா?
வேற மிஷினில் நூல் போட்டு தைக்கணும். ஆமாம், இது நரம் போட்டு தைக்கிறதுனால பிடிக்காது தையல்.
இல்லை, கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்களேன்.
இதுதான் எவ்வளோ பேர் வந்து வந்து திரும்பி போகிறாங்க. இதை ஏமாந்து போகிறாங்க. நான் தைச்சா இதுக்கு என்ன வரப்போகுது? இதில்
இது பேக் மட்டும் தைக்கிறதா உங்களுக்கு? இந்த பேக்கு தான் தைக்கணும் அதை.
இந்த பேக்கை தான் தைக்கும். கட்டப்பை தைக்கும், தாம்பளை பை தைக்கும். இந்த மாதிரி பேக்கெல்லாம் தைக்காது, தைக்க முடியாது.
ஓ, தைக்க முடியாது. இது வேற எங்கே போகணும், எந்த பக்கம்?
வேற எதுவும் ஏம்பலம் போங்க. ஏம்பலம் போனால் அங்கே இருக்குது, தைச்சுன்னு வந்துடலாம்.
சரி, ஓகே. எப்படி தைக்கிறீங்க இது?
இது வந்து பிரிண்டிங் ஸ்டேஷன் போய் ஒயிட் வரும், இது மாதிரி ஒயிட்டாக வரும்.
ஆ
இதை வந்து பிரிண்டிங் ஸ்டேஷனில் பிரிண்ட்டு போட்டு எடுத்துன்னு வந்து ஆண்டிக்கு ஆண்டிக்கு மார்க் போடணும்.
ம்
இது ஆண்டிக்கு இப்படி வச்சுருவாங்க.
ம்
ஆண்டி இது வச்சுட்டு இந்த இது ஆண்டி இது மாதிரி வந்துடும்.
இந்த பட்ஜெட்டு. ஓ, இந்த மாதிரி வந்துருமா? ஆ ம்
இதை வந்து மடக்கி இப்படி மடித்து தைச்சிடணும். அதை இது தைச்சிட வேண்டியதுதான்.
ஓ, தைச்சிருவாங்க அதை. ம்
தைச்சிட்டு எல் இப்படி அடிச்சுட்டா பை ரெடி ஆகிடும்.
ம்
பேரா அப்புறம் பே பிரிண்ட்டு வேணும்னா நம்ம பேரை கொடுத்தாங்கன்னா பிரிண்ட்டு போட்டு இது மாதிரி கடை பேர் போட்டு ஆ பிரிண்ட்டு போட்டே கொடுத்துருவோம்.
ஓ, பிரிண்ட் போட்டால் நீங்கள் கொடுத்துருவீங்களா? எப்படி அது பிரிண்ட் போட்டு கொடுத்துருவீங்க?
பிரிண்ட்டு போட்டு கொடுத்துருவோம்.
ஆ. இது இது எப்படி மாப்பிள்ளை பொண்ணோட பேர் இதெல்லாம்
பொண்ணு பேர், மண்டபம் பேர், ஊர் பேர், எல்லா பேருமே வந்துடும்.
உங்கள் கடை பேர் இது இதாகும்?
கடை ஆமாம், கடை பேர் எல்லாமே வந்துடும்.
ஆ, ஓகே ஓகே.